அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். Chennai பெருவெள்ளத்தில் சிக்கி தவிக்கிற உறவுகளை மீட்பதற்காக, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய பேரிடர் மீட்பு பாசறை களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. அவர்களை தொடர்பு கொள்ளணும் அல்லது யாருக்கேனும் உணவு தேவையோ அல்லது சிக்கி இருக்கிற இடத்துல இருந்து வெளிவர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காணொலியில் தெரிகிற எண்ணுக்கு நீங்கள் தாராளமாக அழைப்பு கொடுக்கலாம். நீங்க அழைப்பு கொடுத்தோன்னே எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன நிலைமை அங்கே இருக்கு அப்படிங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு எப்படி உதவ முடியும் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினுடைய பேரிடர் மீட்பு பாசறை வந்து அதை பார்த்துப்பாங்க. இந்த காணொலியுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த எண்ணை கொடுக்குறோம். தயவு செய்து உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் யாருக்கேனும் உதவி தேவைப்பட்டால் கூட நீங்க அந்த எண்ணை வந்து கொடுத்து பகிர்ந்து கொடுங்க. இது கட்சி சார்ந்து அல்ல, கட்சி சாராமல் அங்கு சிக்கி தவிக்கின்ற உறவுகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது மட்டுமே நோக்கமாக இந்த இது செய்யப்பட்டது. அப்புறம் வழக்கம் போல இந்த Chennai பெருவெள்ளத்திற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில 8230 கோடி ரூபாய்க்கு கால்வாயை சீரமைக்கிற பணிக்காக ஒதுக்குனாங்க. அந்த பணத்தை அவர்கள் வீண் விரயம் பண்ணதுனாலதான் இந்த வெள்ளத்துல இப்ப எல்லாரும் சிக்கி தவிக்கிறோம் அப்படின்னு திமுகவினுடைய முரட்டு முட்டுக்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதிமுகவை சார்ந்தவர்கள் 4000 கோடி வந்து இவங்க ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் அதுக்கு இதுக்குன்னு ஒதுக்கி 4000 கோடியில வந்து நாங்க இந்த நீர்நிலைகள் போறதுக்கு நீர் வழித்தடத்துக்கு நாங்க செலவு பண்றோம் அப்படின்னு திமுக ஆட்சி 4000 கோடியை ஆட்டையை போட்டுட்டாங்க அப்படின்னு அதிமுக தரப்பும் மற்ற எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்தும் கடுமையான கண்டனங்களும் அதே போல காரசாரமான விவாதங்களும் போயிட்டு இருக்கு. உண்மையிலுமே Chennai பெருவெள்ளத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது திமுகவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இணையத்துல பாக்குறோம் நிறைய ஊப்பிக்கள். இதே 2015 Chennai பெருவெள்ளம் நடந்த பொழுது அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும் பொழுது இதே ஐயா மு க stalin, இதே நம்ம அக்கா கனிமொழி, இதே மற்ற அமைச்சர் பெருமக்கள், இன்னைக்கு இருக்கிற சேகர் பாபா இருக்கட்டும், KN நேருவா இருக்கட்டும், அல்லது மா சுப்பிரமணியனா இருக்கட்டும், இப்படி எல்லோரும் சேர்ந்து அன்னைக்கு விமர்சனங்கிற பேர்ல அள்ளி வீசுனாங்க வார்த்தைகளை. அது வந்து அவங்க ஒரு தடவை அதை யோசிச்சு பேசியிருப்பாங்களா, இல்ல யோசிக்காம பேசினாங்களா, இல்ல நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம், நம்ம ஆட்சிக்கு வந்தா இதே மாதிரி நம்மளை கழுவி கழுவி ஊத்துவாங்க அப்படின்னு தெரியாம பேசினாங்களா, எதுவும் தெரியல.
வெள்ள பாதிப்பை தடுக்க தவறியது யார் என்பதை அறிய விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்றும் மு.க. stalin வலியுறுத்தியுள்ளார்.
அன்னைக்கு விமர்சனங்களை வச்ச திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு என்ன சொல்லுது? விமர்சனம் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா எப்படிங்க, மாட்டி இருக்கவங்களை சிக்கி இருக்கவங்களை எப்படியாவது காப்பாற்றணும்ல, இதை வந்து அரசியல் படுத்தாதீங்க அப்படின்னு ஒரு பக்கம் கபட நாடகம் போட்டு கண்ணீர் விடுவது போல மக்களுக்காக அப்படி பரிதவிப்பது போல நடிக்கிறாங்க. முன்னாடி ஒரு பாட்டு ஒன்று வரும்ல, மெட்ராஸை சுத்தி பார்க்க போறேன் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல மெரினாவில் வீடு கட்ட போறேன், லைட் ஹவுஸ் மேல ஏறி நிக்க போறேன் அப்படின்னு ஒரு வரி வரும்.
மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன்.
இன்னைக்கு உண்மையிலுமே லைட் ஹவுஸ் மேலதான் எல்லாரும் ஏறி நிக்கிற அளவுக்கு Chennai யில அவ்வளவு வெள்ளம். மெரினால வீடு கட்டியிருந்தா கூட தப்பிச்சுக்கலாம் போல இருக்கு. ஏன்னா மெரினால ஏற்கனவே ஐயா கலைஞர் சமாதி இருக்குது, எம்ஜிஆர் சமாதி இருக்குது, ஜெயலலிதா சமாதி இருக்குது, அதே மாதிரி அண்ணா சமாதி இருக்குது. இவங்களுடைய சமாதியில கூட வெள்ளம் வந்ததா நம்ம எந்த காட்சிகளும் பார்க்கல. ஆனா ஊருக்குள்ள அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு தண்ணி, தண்ணி போறதுக்கு வழியே இல்லை, ஏரிகளை ஆக்கிரமிச்சு பிளாட்டு போட்டுட்டாங்க. இப்படி பல சிக்கல் இருக்குது. அந்த பாட்டுல வர மாதிரி லைட் ஹவுஸ் மேல ஏறி நிக்க போறோம் அப்படின்ற அந்த வரி வந்து இன்னைக்கு பொருத்தமா இருக்கும். அதே போல அதுல இன்னொரு வார்த்தையும் வரும், ரிப்பன் பில்டிங்கை பத்தி வரும் பொழுது, இதுதான் ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு கொப்பம் பேரை வைக்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும்.
இதுதானே ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு கொப்பம்பர் வைக்க சொல்ல போறேன்.
அது வேணா இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் அரசு வந்து அதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிப்பன் பில்டிங் பேரை மாத்தி ஐயா கலைஞர் பில்டிங்னு கூட வச்சுக்கலாம். அப்படி கலைஞர் பில்டிங்னு வச்சால் கூட இப்ப யாருக்காவது பிரச்சனை, இங்க நீர் தேங்கி இருக்குது, இங்க வந்து சாக்கடை அடைச்சிருக்குது அப்படின்னா யார்கிட்ட சொல்லுவாங்க? தலைமைச் செயலகத்துல சொல்லுவாங்க. ரிப்பன் பில்டிங்ல போய் புகார் கொடுக்கலாம். ரிப்பன் பில்டிங்கே தண்ணியில மிதக்குதே, அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? இப்ப உண்மையிலுமே திமுகவினுடைய அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சருடைய நிலை என்னன்னா கையர் நிலையில தான் நிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு அவங்களுக்கும் தெரியல. 4000 கோடி வந்து செலவு பண்றோம்னு சொல்லி இந்த மேயர் பிரியான்னு ஒரு அக்கா பாவம் எங்க இருந்தோ கூட்டிட்டு வந்து அவங்கள வந்து சின்ன பிள்ளைய கொண்டு வந்து நிக்க வச்சு அவங்கள மேயராக்கி அவங்க என்னமோ அயன் லேடி. இந்த திமுக பதிவுனர்லாம் பார்த்தா அப்படி தெரியுது, தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, வடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. Chennai இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சுங்கிறாங்க. Chennai எங்க இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு? அது மட்டும் தான் Chennai யா? அங்க வாழ்றவங்க மட்டும் தான் மக்களா? மத்தவங்க எல்லாம் மக்கள் இல்லையா? தாம்பரம் வந்து உங்களுக்கு Chennai யில வராது, வேளச்சேரி வந்து Chennai யில வராது, பெரம்பூர் வந்து Chennai யில வராது, ஆவடி Chennai யில வராது. அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து Chennai யை சார்ந்தவர்கள் கிடையாது. இங்க ஐயா மு க stalin வீட்டை சுத்தி இருக்கிற 4 வீடு, அதே மாதிரி போயஸ் கார்டன்ல ஒரு 4 வீடு, அப்புறம் மற்ற அமைச்சர் பெருமக்கள் இருக்கக்கூடிய அந்த சாலைகள்ல இருக்கிறவங்க ஒரு 4 பேர், இவ்வளவுதான் உங்களுக்கு தெருக்களா? அப்ப மத்தவங்க எல்லாம் வந்து மனுஷங்க கிடையாது, அங்க இருக்கிறவங்க எல்லாம் மக்கள் கிடையாது. பாருங்க, இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு. எந்த இடத்துல திரும்பி இருக்கு? ஏதாவது ஒண்ணு காட்சிகள் காட்ட முடியுமா? udhayanithi stalin போறாரு, எங்க மக்கள்கிட்ட குறை கேட்க போறாரு. தண்ணி இருக்கிற இடத்துக்கு போங்கடான்னா அங்க போறது இல்ல. எந்த சாலையில தண்ணி இல்லையோ அங்க போய் மக்களை அங்க வரவழைத்து குறை கேட்கிறாங்களாம். எப்பேற்பட்ட ஆட்சியாளர்கள் நமக்கு வந்து புண்ணியம் பண்ணி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியாக தமிழ்நாடை வந்து திமுக மாத்தி இருக்குது. நீங்க எல்லாரும் குறை சொல்றாங்கல்ல, திமுக அரசாங்கத்தை குறை சொல்றாங்க, அதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் செய்ய தெரியல. 4000 கோடியை எப்படி செலவு செஞ்சாங்க, எங்க செலவு செஞ்சாங்க, அது எதுக்காக செலவு செஞ்சாங்கன்னு தெரியாது. இதே அந்த பணிகள் போயிட்டு இருக்கும் பொழுது, அந்த வடிகால் பணிகள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பத்திரிகையாளர் அந்த வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட குழியில விழுந்து இறந்துட்டாரு. அன்னைக்கு திமுக காரங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி 1-2 அசம்பாவிதம் நடக்கிறது இயல்பு தாங்க. நீங்க பாருங்க, Chennai யில இனிமே வெள்ளம்ங்கிற பேருக்கு என்னென்ன அர்த்தம்னு எவனுக்கும் தெரியாது, அதனால இந்த உயிரை வந்து நீங்க அதை ஒன்றும் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திமுக இருக்கிறவங்க அன்னைக்கு பேசினாங்க. இதே சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மா சுப்பிரமணியன், ஐயோ உண்மை பேசுறதுல அவரை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. அவர் சொன்னாரு, 20 சென்டிமீட்டர் மழை உடனடியா பெஞ்சா கூட ஒரு சொட்டு தண்ணி நிக்காதுங்க. இன்னைக்கு எவ்வளவு மழை பெஞ்சிருக்குது, அதுல டேட்டாங்கிற பேர்ல இந்த சன் நியூஸ்ல ஆரம்பிச்சு இந்த திமுகவினுடைய உடன்பிறப்புகள், கழக உடன்பிறப்புகள் எவன்லாம் திமுக முட்டு கொடுக்குறானோ, Chennai யில எவன்லாம் வாழலையோ, எவன்லாம் எங்கேயோ உட்காந்துட்டு ட்வீட் போடுறானோ அந்த நாய்ங்கெல்லாம் எழுதுதுங்க 34 சென்டிமீட்டர் மழைங்க. எங்க இருக்க அறிக்கை? டேட்டாவை பாக்குறியா? 194 மில்லிமீட்டர்னா உங்களுக்கு 34 சென்டிமீட்டரா? அதுதான் 86 9 எவ்வளவுன்னு தெரியாத ஒரு முதலமைச்சரை நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா 196 மில்லி மீட்டருங்கிறது 30 சென்டிமீட்டர் 34 சென்டிமீட்டர்னு சொல்லதான் செய்வான். கணக்குல அவங்க வீக்குன்னு தெரியும். தெரிஞ்சு ஏன் நீ ஓட்ட போட்ட? 4000 கோடி எங்க செலவு செஞ்சிருக்காங்க, எதுக்கு செலவு செஞ்சிருக்காங்க? மேயர் பிரியா போட்டோ ஷூட், எங்க போனாலும் ஒரு 4 கேமராமேனை கூப்பிட்டுக்கிறது, கூட சேகர் பாபு அந்த அமைச்சரை வச்சுக்கிறது. அந்த அமைச்சர் வந்து பேசுறாருங்க, சேகர் பாபு பேசுறாரு, முதலமைச்சர் இரவு முழுக்க தூங்கலைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க, எங்களுக்கெல்லாம் அலைபேசியில் அழைச்சு பேசிட்டே இருந்தார் அப்படிங்கும்போது அதே மேயர் பிரியா டக்குன்னு இப்படி திரும்பி பாக்குறாங்க, ஆத்தாடி எவ்வளவு பெரிய பொய்யை சொல்றாரு பாரு அப்படின்னு. அவங்களுக்கே தெரியுது பொய்ன்னு.
ஒன்றை குறிப்பிட வேண்டுமென்றால், நேற்று இரவு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறங்கவே இல்லை.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இதுல அக்கா மேயர் பிரியா இருக்காங்கல்ல, அவங்க நேரா போனாங்க சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு போய் அங்க இருக்கிற திடக்கழிவு மேலாண்மையை அவங்க எப்படி கையாளுறாங்க, அங்க வந்து எப்படி வடிகால்கள் அமைக்கிறாங்க, இதெல்லாம் நாங்க பார்வையிட போறோம், பார்த்துட்டு மட்டும் வரட்டும், அதுக்கப்புறம் பாரு Chennai யை எப்படி மாத்துறோம்னு. சிங்கப்பூர் பார்த்திருக்கியா, ஜப்பான் பார்த்திருக்கியா, அதை விட தலை சிறந்த மாநகரமாக தலைநகரமாக நாங்க மாத்திருவோம் அப்படின்னாங்க. அதெல்லாம் பொய்யா கோபால்? அப்ப இங்க யாருமே செயல்படல, எந்த அமைச்சருக்கும் பொறுப்பே இல்லை. அப்படி ஒரு அறிவுகட்ட கூட்டத்தில் போய் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா இப்படித்தான் நடக்கும். இந்த மாதிரி Chennai பெருவெள்ளம் போல எல்லா மாவட்டங்கள்லையும் வெள்ளம் வரத்தான் போகும், அங்க தண்ணி நிக்கத்தான் செய்யும். அது கேட்டா என்ன சொல்லுவாங்க, இயற்கை பேரிடர். அதுல முதலமைச்சர் சொன்னதெல்லாம் ஐயையோ, 2023 ஒரு மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஜோக்கு அப்படின்னா 2015 வந்தது செயற்கை வெள்ளம், இப்போ வந்திருக்கிறது இயற்கை வெள்ளம். ஆமா, ரெண்டு வெள்ளத்தையும் கொண்டு போய் பொங்கல்ல போட்டு நல்லா தின்னுங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன வெள்ளம், எதுக்கு வெள்ளம் வந்துச்சு? வெள்ளத்துல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு தானே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம். Chennai பெருவெள்ளம் இனிமே வரவே வராது, Chennai யில வெள்ளத்துக்கு வாய்ப்பே இல்லை, தண்ணி நிக்காதுன்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது நீங்க தானே.
உடனடியாக விசாரணை கமிஷன் அமைச்சு இது முதலமைச்சருடைய தவறா, தலைமைச் செயலருடைய தவறா, பொதுப்பணித்துறையினுடைய அலுவலருடைய தவறா என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசுக்கு உண்டு.
அன்னைக்கு அரசியலாக்குனது நீங்க தானே. அன்னைக்கு எல்லாம் அரசியல் வார்த்தைகள், விமர்சனங்கள் எது வேணாலும் வைக்கலாம். எதிர்கட்சிகள்னா அரசியல் செய்யாம, அது எந்த ஸ்லாங்ல, ஆக எதிர்கட்சிகள்னா இல்ல அரசியல் செய்யாம அவியல் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா, இல்ல நான் கேட்கிறேன் அந்த வகையில அப்படின்னு பேசுனீங்கல்ல. அன்னைக்கு எதை தொட்டாலும் அரசியல். இன்னைக்கு விஷால் பேசினா அதை அரசியலாக்குறாங்க. மேயர் பிரியா பதில் சொல்றாங்க, நடிகர் விஷால் என் வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துருச்சுன்றாரு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எல்லார் வீட்டுக்குள்ளயும் தண்ணி போயிருக்கு, மாநகராட்சி சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு, வேலை செஞ்சுட்டு இருக்கு, தண்ணி வடிஞ்சிரும். இப்படி சொல்றது ஒரு மேயருக்கு அழகு. உங்க வீட்டுக்குள்ள மட்டும்தான் தண்ணி வந்துச்சா அப்படின்னு கேட்கறது மேயருக்கு அழகா? அவங்க வீட்டுக்குள்ள தண்ணி போயிருச்சு, அவனுக்கு பிரச்சனை. இன்னைக்கு சாலையில மக்கள் இறங்கி போராடுறான், எந்த மக்கள்கிட்டையும் என்ன குறைங்கிறத கேட்கறது இல்லைங்க. நேத்து மாநிலத்தின் முதலமைச்சர் உட்காந்து எங்கேயோ ஒரு ரூம்ல தண்ணி நிக்குது, தன்னுடைய சொந்த தொகுதி கொளத்தூர், கொளத்தூர் மக்கள் எல்லாம் வாக்கு செலுத்தி தான் இவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறாரு. அவரு உட்காந்துக்கிட்டு, ஆஹ எங்க இருக்கீங்க, எங்க என்ன வேலை போயிட்டு இருக்கு, அதுல சாப்பாடுலாம் வந்துருச்சா, எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டீங்களா? 30,000 பேரு, வெறும் 30,000 பேருக்கு உணவு போட்டுட்டு Chennai யவே நாங்க மீட்டு கொண்டு வந்துட்டோம்னு இணைய ஊப்பிகள் உட்காந்து இதுல உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கான். இணையத்துல உட்காந்துட்டு ட்விட்டரை திறந்தா எப்படி பாருங்க Chennai யை மீட்டெடுத்த திமுக. எங்கடா மீட்டிங்க, எதுல இருந்து மீட்டிங்க?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
தண்ணி அப்படியே தான் இருக்குது, எங்கேயும் உணவு பொட்டலம் போல, பால் பாக்கெட் கிடைக்கல. பால் பாக்கெட் கிடைக்காம அவன் அவன் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான். பிள்ளைகளுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்க முடியாம எவ்வளவு தூரம் தண்ணியில நீந்தி வந்து அவன் வரிசையில நின்று பால் வாங்குறான். ஒரு பால் விநியோகத்தை கூட இந்த நேரத்துல செய்ய முடியல. அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு சிறப்பு முகாம்கள் கூட எங்கேயும் ஏற்படுத்தவே இல்லை. வெள்ளம் வருதுன்னு எச்சரிக்கை ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. வெள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி அதிகப்படியா நிற்கும், இங்க வீடுகள்ல இருக்கிற மக்கள் வெளியில வர வேண்டிய சூழ்நிலை வருங்கிறது இந்த அரசுக்கு நல்லாவே தெரியும். அப்ப ஏன் நீங்க முகாம்கள் அமைக்கல? மக்களை கொண்டு போய் முகாம்கள்ல நீங்க அங்க தங்க வச்சிருக்கணும் முன்கூட்டியே. இந்த முன்னேற்பாடு நடவடிக்கையை கூட செய்யணுங்கிற தெரியாத தத்திகள்ட்ட அதிகாரம் சிக்குச்சுன்னா மக்கள் துன்பப்படத்தான் செய்யணும். அதுல ஒரு கட்டடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க 18 பேர் இடிபாடுகளுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னு மக்கள் போராட்டம் பண்றாங்க. பிகைண்ட் ரூட்ஸ்ல வருது. முதலமைச்சருக்கு தெரியாதா? மேயருக்கு தெரியாதா? அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியாதா? அங்க உண்மையிலுமே மாட்டி இருக்காங்களா இல்லையா? இல்ல அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, அதை உடனே அந்த தண்ணி அங்கிருந்து அப்புறப்படுத்தி அங்க உள்ள பில்டிங்குள்ள யாராவது இருக்காங்களா இல்லையாங்கிறத பார்க்கணும்ல. அதை 2 நாள் ஆச்சு கண்டுக்கல. மக்கள் அங்கங்க போராட்டம் பண்றான். போராடுற மக்களை அடித்து கலைக்கிறது இந்த அரசாங்கம். எப்படிப்பட்ட அரசாங்கம் நம்ம பாராட்டணும்ல. நேத்து பெரம்பூர் பகுதியில தண்ணி நிக்குது, அதே மாதிரி ஆவடி பகுதியில தண்ணி நிக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் சாலையில இறங்கி போராடுறாங்க. எங்களுக்கு சரியான உணவு வந்து சேரல, எங்களுக்கு 3 நாளா மின்சாரம் இல்ல, குடிநீர் இல்ல அப்படின்னு அவங்க சாலையில இறங்கி போராடுறாங்க. அவங்கள அடிச்சு கலைக்குது காவல்துறை, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை. நீங்க எப்படி போராட்டம் பண்ணலாம், நீங்க எல்லாம் போங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்போம். எப்ப செஞ்சு கொடுப்பீங்க? udhayanithi stalin போறாரு, அவர் போய் ஒரு அம்மாட்ட கேட்க போறாரு. அந்த அம்மா கழுவி கழுவி ஊத்துது. ஒரு அம்மா teacher, what nonsense is this அப்படின்னு கேட்டுருச்சு. What nonsense mister Udhayanidhi, என்னது நான்சென்ஸ்? இப்படிதான் போராடுற மக்களை அசிங்கப்படுத்துவீங்களா? அதுல மா சுப்பிரமணியன் அண்ணன் பக்கத்துல இருக்கிறாரு, இந்த பக்கம் அண்ணன் கே நேரு நிக்கிறாரு. அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 20 வருஷமா, இன்னைக்கு நேற்று இல்ல, 20 வருஷமா இந்த மாதிரி எங்க ஊர்ல தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கு. எப்ப மழை பெஞ்சாலும் எங்க ஊர்ல தண்ணி வந்து நிக்குது, என் வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துருச்சு. ஒரு ஆதங்கத்தை, அவங்களுடைய வலியை, நீங்க தான் இளம் தலைவருங்கிறீங்க, அடுத்து தமிழ்நாட்டினுடைய எழுச்சி நாயங்கிறீங்க, அவர் தான் அடுத்த தளபதிங்கிறீங்க சின்னவரை. அவர்கிட்ட அவங்களுடைய மனக்குமுறலை ஒரு அம்மா சொல்றாங்க. அதுல என்ன சிக்கல்னா, அந்த அம்மா இங்கிலீஷ்ல பேசிட்டாங்க.
Look at the way they're pulling me. Look at the way they're pulling me. I'm a school teacher and I'm suffering for the fact they're manhandling me. This is the way you just handle a teacher. She's pulling me. Is this the way you treat a lady? She's pushing, pushing and pulling. Make today. Just see the calls I have made today.
Nobody is doing anything.
Nobody made. தண்ணி நிக்குது சார். ராஜலட்சுமி நகர் செகண்ட் மெயின் ரோடு. 20 years நாங்க சஃபர் பண்றோம். One second sir, one second sir, one second sir, please.
நம்ம ஆளுங்களுக்கு தான் இங்கிலீஷ்னா என்னன்னு தெரியுமே. ஐயா stalin கேட்டா கலப்சட் கரப்சட் கலெக்சட் கலெக்சட் ஆபாபா ஆபாபா கலெக்சட் அப்படின்னு பாருல. இங்கிலீஷ்னா என்னன்னு தெரியாது, என்ன வார்த்தைன்றது தெரியாது. குறைந்தபட்சம் உதயநிதிக்காவது ஆங்கிலம் தெரியும்னு நினைச்சோம். அவரு ஒண்ணுமே பேசல. மா சுப்பிரமணியன் கேட்கிறாரு, என்னதாம்மா சொல்ல வர்றீங்க, நீங்க பொறுமையா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா இங்கிலீஷ்ல சொல்லுது. மறுபடியும் மா சுப்பிரமணியன், உங்களுக்கு என்ன தேவை அதை சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மா சுப்பிரமணியனுக்கு ஆங்கிலம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. உடனே நம்ம அண்ணன் கே நேரு, இவ்வளவு நேரம்லாம் பேசிட்டு இருக்க முடியாது, வாங்க போலாம்.
நான்
இவ்வளவு நேரம் பேச முடியாதுன்னா ஓட்டு கேட்க போகும்போது அந்த அம்மாட்ட போய் கேட்குறீங்கல்ல, ஓட்டு கேட்க போகும்போது ஒவ்வொருத்தர் வீட்லையும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆனாலும் அவங்க என்னதான் பேசினாலும் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தயவு செய்து இந்த ஒரு முறை நீங்க ஓட்டு போட்டுருங்க, நாங்க அதிகாரத்துக்கு வந்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சிருவோம், தேனாரும் பாலாரும் உங்க வீட்டு வாசல்லையே ஓடும் அப்படின்னு உட்காந்து அரை மணி நேரம் ஆத்தாத்துன்னு ஆத்துறீங்களே, அன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட போய் அப்படிலாம் ஓட்டு கேட்கறதுக்கு நேரம் இல்லாமான்னு கடந்து போக வேண்டியதானே. ஓட்டு கேட்க போகும்போது எப்படி வேணாலும் போவாங்க, எந்த வழியில வேணாலும் போவாங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் செலவு செய்வாங்க. ஆனா குறை சொல்றதுக்கு ஒரு அம்மா ஆதங்கத்துல வந்து பேசும்பொழுது எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு கடந்து போறது இதுதான் திராவிட மாடலா? அதே மாதிரி நம்ம அக்கா கனிமொழி ஆகச்சிறந்தவங்க, நல்ல அறிவாளி. திமுகவில் உண்மையிலுமே அறிவுபூர்வமா பேசக்கூடியது அக்கா கனிமொழி மட்டும்தான் நேத்து வரைக்கும் நினைச்சேன். ஆனா நேத்து ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க பாருங்க, கடல் மட்டம் உயர்ந்துட்டதுனால தண்ணியை வந்து கடல் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு.
33 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பொழிந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு கடல் மட்டம் வேற உயர்ந்து எந்த ட்ரெயின்ஸு ஆறுகளும் வந்து கடலில் போய் அந்த தண்ணியை வந்து வடிக்க முடியாத அளவுக்கு கடல் மட்டமும் உயர்ந்திருந்ததால் வந்து எல்லா சாலைகள், குடியிருப்பு பகுதிகளிலும் மழை நீர் புகக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழலை பார்த்தோம்.
இந்த சுறா படத்துல தமன்னா போவாங்கல்ல கடற்கரையை பார்த்து, ஓ கடல் மாதா இந்த அவளையை ஏத்துக்க அப்படின்னு. அப்படி என்னமோ இங்க இருக்கிற flood தண்ணி எல்லாம் அப்படியே அந்த வெள்ளை தண்ணி எல்லாம் போய் கடல் மாதா என்னை ஏத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி, இல்ல இல்ல உன்னை ஏத்துக்க முடியாது நீ வெளியே போன்னு தள்ளி விட்ட மாதிரியும் எங்க அக்கா கனிமொழி எவ்வளவு அறிவு சார்ந்தவங்க. அப்ப மக்களை நேரடியா சந்திக்கிறதுக்கு இவர்களால முடியாது, பத்திரிகைக்காரனே சமாளிக்க முடியல. மக்கள்கிட்ட கேட்டா மக்கள்லாம் கழுவி கழுவி ஊத்துறான், எல்லாரும் திட்டுறான். திமுக ஆட்சிக்கு வந்தா எல்லாம் சரியாயிரும்னாங்க, இவங்க வந்து எல்லாம் பந்தா காமிச்சாங்க, படம் காமிச்சாங்க, ஆனா எல்லாமே வீண், எந்த வேலையும் நடக்கல, எந்த வடிகால் பணியும் முழுமையடையல அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. இதுல முதலமைச்சர் 75 விழுக்காடு பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை. அப்புறம் ஒரு 2 நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம மேயர் அக்கா வந்துட்டு அவங்க வந்து 95 விழுக்காடு பணிகள் முடிஞ்சிருச்சு, இப்போ வந்து கொசு உலகம் திட்டத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு அங்கிட்டு போயிருவாங்க. அப்படி முழுக்க முழுக்க மக்களை வெறும் அந்த புகைப்படங்களை காமிச்சு காணொலிகளை காமிச்சு பேட்டி கொடுத்து மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. மக்கள் இவ்வளவு தத்தளிக்கும் போது அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ வரணும்ல, இப்ப வேளச்சேரி எம்எல்ஏ இருக்காருல்ல ஹசன் மௌலானா, காங்கிரஸை சார்ந்தவர், அவர்கிட்ட நம்ம ஆதன் மாதேசு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த மாதிரி கடந்த கால புயல்கள்ல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோம், இந்த புயல்ல இருந்து நாம எதை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. வித்தியாசமா ஒருத்தன் சொல்லுவான்ல, நம்ம ஒரு கேள்வி கேட்போம் சம்பந்தமே இல்லாம ஏதாவது பேசும்போது வெறியாகும்ல, அப்படிதான் ஹசன் மௌலானா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அவ்வளவுதாங்க செய்ய முடியும், இவ்வளவுதான் பண்ண முடியும், இயற்கை பேரிடர்னு வந்துச்சுன்னா இந்த மாதிரி பாதிப்புகள் வரத்தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில கேட்டிருக்காப்ல. அடுத்து அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி விபத்து வந்து உங்க பகுதியில தான் நடந்திருக்குன்னு வேற சொல்றாங்க, 5 பர்லாங் சாலையில இந்த மாதிரி ஒரு சின்ன சிக்கல்னு சொல்றாங்க, அதுவும் உங்க தொகுதி தான், நீங்க என்ன அதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும், ஏன் உன் வீட்டுக்குள்ள தண்ணி வரல இல்ல, நீ அப்படித்தானே பேசுவ.
இயற்கை வந்து இவ்வளோ பெரிய மழை பெய்யும் போது இதெல்லாம் நடக்கும்.
இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது இதெல்லாம் வந்து சர்வசாதாரண விஷயம். நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். வேளச்சேரி ஏரியோட ஹைட்டு தூக்கும் போது ஊருக்குள்ளார தண்ணி வரதா செய்யும். அதை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும்.
ஏற்கனவே கடந்த காலங்களில் நிறைய விஷயங்கள் நாம் வந்து நிவாரண பணிகள் செய்திருக்கோம். இந்த முறை நாம் வந்து இதன் மூலமா ஒரு பாடம் கற்றுக்கொண்டு அடுத்த முறை நாம இன்னும் சிறப்பாக பண்ண முடியும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் மேக்சிமம் பண்ண முடியும். தண்ணி வந்து கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இதான் மேக்சிமம், இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது.
அவருக்கு வாக்களிச்சோம்ல, நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நமக்கு வழி இருக்குது, அவருக்கு பிரச்சனை இல்லையா? அவர் வீட்டுக்குள்ள தண்ணி போனா தானே அவர் அதை பத்தி கவலைப்படுவாரு. நீங்க பாருங்க, Chennai சாலைகள்ல இந்த கலைஞர் டிவி இருக்கிற இடம், முரசொலி பத்திரிகை இருக்கிற இடம், கலைஞர் அறிவாலயம், அதே மாதிரி நம்ம ஐயா மு க stalin வீடு, இந்த மாதிரி பகுதிகளில் தண்ணி ஒரு சொட்டு கூட நிக்காது. அவங்க சொல்றாங்கல்ல, ஒரு சொட்டு கூட நிக்கல, ஒரு சொட்டு கூட நிக்கலன்னு, அது அந்த பகுதிகளில் மட்டும் அவங்களுக்காக மட்டும் டிரைனேஜ் சிஸ்டத்தை போட்டு வச்சுட்டு நாட்டு மக்களை நாசமாக்குறாங்க. இதுல திமுகவும் காங்கிரசும் கூட்டு, இவங்க இந்தியாவை காப்பாற்ற போறாங்களாம். தமிழ்நாட்டில் Chennai யில தண்ணி வந்துருச்சு, ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ பதில் திமிர்த்தனமா இருக்கு. அது இல்லாம எல்லா அமைச்சர்களும் ஒருத்தர் கூட மக்களை சந்தித்து மக்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை என்னன்றதை கேட்டு தீர்வு கொடுக்குற மனநிலையில யாருமே இல்லை. அதுல நம்ம அண்ணன் சேகர் பாபு அவர் இன்னைக்கு காலையில வண்ணாரப்பேட்டையில மக்களை சந்திக்க போயிருக்காரு. மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன அப்படின்னு கேட்க போறாங்க. சேகர் பாபு அவர்களை முற்றுகையிட்டு அந்த மக்கள் அவ்வளவு பேரும் கொந்தளிக்கிறாங்க, அவ்வளவு பேரும் கோவப்படுறாங்க. சேகர் பாபு வந்து செஞ்சு தரேன் அமைதியா இருங்க, செஞ்சு தரேன் அமைதியா இருங்க. ஏன் செய்யல? நீங்க அதிகாரத்துக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு, என்னமோ நேற்று ஆட்சிக்கு வந்துட்டோம் இன்னைக்கு திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு அப்படி இல்லை. நீங்க ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் ஆச்சு. 2.5 வருஷத்துல 2 தடவை Chennai யில இதே மாதிரி மழைக்காலங்கள் வந்துச்சு. அப்பெல்லாம் தண்ணீர் தேங்குதுன்றதை தானே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் அலட்சியப்படுத்தினதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த நிலைமையில போய் நிக்குது. இன்னைக்கு Chennai முழுக்க அங்கங்க மறியல், அங்கங்க தண்ணீர் இல்லை, அங்கங்க வந்து எங்களுக்கு மின்சாரம் இல்லைன்னு மக்கள் தெருவுக்கு வந்து இறங்கி போராடிட்டு இருக்கான். ஆனா இணையத்துல உட்காந்துக்கிட்டு எந்த சம்பவமே நடக்காதது போல Chennai வந்து மீண்டுகிட்டு இருக்கு, திருப்பி வந்து திமுக வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் வெற்று நாடகங்களை போட்டு தண்ணிக்குள்ள தத்தளிக்கிற மக்களை மறுபடியும் அவங்களை ஏமாத்திராங்க. இப்பயாவது நடவடிக்கை எடுக்கணும். அதுல நிறைய பேர் இணையத்துல உட்காந்து எழுதுனா, நீங்க உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க போக வேண்டியதுதானே, நாங்க களத்துக்கு போக தாண்டா போறோம், உங்களை மாதிரி இணையத்திலே உட்காந்துக்கிட்டு அதுல பேசுறதுக்கு 200 ரூபாய் காசு மயிர் வாங்கிக்கிட்டு நாங்க பேசல, நாங்க களத்துல வேலை செய்யறோம், நாங்க களத்துல போய் நிக்கத்தான் போறோம். ஆனா அதிகாரத்தை கையில வச்சிருக்க நீ என்னத்தை கிழிச்ச? அதிகாரம் உன்கிட்ட இருக்கு, நீ சொன்னா உடனடியாக அங்க குழு போகும், உடனடியாக அங்க தண்ணீரை வற்ற வைக்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம், ராட்சச மோட்டர் போட்டு தண்ணியை எடுத்து விடலாம், அதுக்கான எல்லா மூலக்கூறும் உங்கள்கிட்ட இருக்கு, அதிகாரம் உங்க கையில இருக்கு, உங்களால செய்ய முடியல, ஆட்சியை விட்டு கீழே இறங்கு, நாங்க பாத்துக்கிறோம். உட்காந்து இணையத்துல ட்வீட் போடுற நீ, நீர் வடிஞ்சிருச்சுன்னு ட்வீட் போடுற நீ, நீர் வடிகிறதுக்கான வேலையில ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கியா? ஒரு விழுக்காடு பாதிக்கப்பட்ட மக்களை போய் காப்பாத்துறதுக்கு, இல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி புயல் வருது, இந்த மாதிரி வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணு, அரசாங்கமே உங்க கையில தானே இருக்கு, ஏதாவது ஒண்ணு இது வரைக்கும் செஞ்சதுண்டா? இல்ல இனிமேலாவது நீ செய்ய போறது உண்டா? எதையும் செய்ய போறது இல்ல. கேட்டாவையும் சொல்லுவாங்க, நாங்க வந்து ஃபார்முலா ரேஸ் எல்லாம் நடத்த போறோம், Chennai க்கு பெருமை சேர்க்க போறோம். ஏற்கனவே செஸ் போட்டி நடத்திட்டோம், இப்ப அடுத்து ஃபார்முலா 4 ரேஸ் நடத்திட்டோம்னா Chennai க்கு எவ்வளவு பெரிய பெருமை. ஏ எருமை, வண்டி ஓட்ட முடியல, டூ வீலர் ஓட்ட முடியல, இங்க நீ கார் ரேஸ் நடத்துறியா? கார் ரேஸ் அந்த பகுதியெல்லாம் தண்ணி நிக்குதா இல்ல அந்த பகுதியிலையும் தண்ணி நிக்கலையா? அங்க ஃபார்முலா 4 ரேஸுக்கான அந்த இடத்தை தேர்வு பண்ணீங்களா? அங்க தனியா ஒரு சாலை போடுறீங்களே, அந்த சாலையை சுத்திலாம் தண்ணி நிக்குதா இல்ல நிக்கலையா? போய் பாடுறா முதல்ல. அதெல்லாம் பாக்குறது இல்ல, உட்காந்துக்கிட்டு இணையத்துல எதையாவது பேசுறது. நீ இவ்வளவு செலவு பண்ணி 4000 கோடி செலவு பண்ணி ட்ரைனேஜ் போட்டதுக்கு Chennai யில இருக்க மக்களுக்கு வீட்டுக்கு ஒரு போட்டு வாங்கி கொடுத்துருந்தேன்னு வையேன், இவ்வளவு தொல்லை இல்லை. ஏன்னா நீங்க கூமுட்டீங்க, நீங்க ஒழுங்கா செய்ய மாட்டீங்கன்றது எங்களுக்கும் தெரியும். அதுல 4000 கோடியில கிட்டத்தட்ட 400 கோடி தான் செலவு செஞ்சிருப்பீங்க. மீதி 3600 கோடியை எவன் எங்கிட்ட ஆட்டையை போட்டான்னு தெரியாது. ஏன்னா நீங்க 4000 கோடி ஒழுங்கா செலவு பண்ணியிருந்தா நீர் வடிஞ்சிருக்கணும் நேரம். ஏன்னா மழை நின்று 24 மணி நேரத்துக்கு மேல ஆச்சுல்ல, அப்ப தண்ணி வடிஞ்சிருக்கணும்ல. உங்களுடைய கூற்றுப்படி நீங்க என்ன சொல்றீங்க? 40 சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சுங்க, 34 சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சுங்க. சரி, ஒரு 17 சென்டிமீட்டர் குறைஞ்சிருக்கணும்ல, ஏன் இன்ன வரைக்கும் குறையல? அப்ப நீங்க இதுல ஆட்டையை போட்டீங்கிறது நல்லா தெரியுது. அதுக்கு பதிலாக நீங்க போட்டு வாங்கி கொடுத்திருந்தா கூட அந்த மக்கள் இன்னைக்கு வெளியில வந்து அவங்க பாட்டு பால் பாக்கெட் வேணா பால் பாக்கெட் வாங்கிட்டு அவங்க பாட்டு அமைதியான நதியில ஓடம்னு பாட்டு ஆத்துல போற மாதிரி தண்ணியில தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க. அதுலயும் மண்ணள்ளி போட்டீங்க. அதுல மாநிலத்தின் முதலமைச்சர் போகும் பொழுது ஒரு சாலையில போறாரு ஜீப் எடுத்துக்கிட்டு. இந்த மழை வந்துச்சுன்னா ஜீப் எடுத்துட்டு போறது, மற்ற நேரங்களில் வந்து இந்த லேண்ட் ரோவர் எடுத்துட்டு போறது, இப்படி போய் டபுள் பாஸ் வேலை காட்டுறது, ஏமாத்துறது. அதுல ஒரு மக்கள்ல ஒருத்தர் கேட்டார், இது விடியல் விடியல் நீங்களே, இதுதான் உங்களோட விடியலா அப்படின்னு கேட்கிறாரு. நின்னு பதில் சொல்லணும்ல.
விடியல் விடியல் கேள்விப்பட்டுக்கிறோம். எங்க ஊர்ல பாத்து தான் தெரியுங்க. நாளைக்கு எங்க இன்னைக்கே விடியல்.
மக்களின் முதல்வர்னு பட்டம் போட்டுக்கிறீங்கல்ல, மக்களின் முதல்வர், அதுவும் தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த தேவ தூதர் போட்டுக்கிட்டு அடிச்சீங்கல்ல, அது என்ன கண்ணாடி சுவரே சுண்ணாம்பு செவரெல்லாம் எழுதிட்டு தெரிஞ்சீங்களா உங்க தலைவரை? உங்க தலைவர் நின்று பதில் சொல்ல வேண்டியதுதானே, ஏன் பதில் சொல்லாம ஓடுறாரு? மக்களை பத்தி ஏன் அவ்வளவு பயம்? நீங்க எதுவும் செய்யல, மக்கள் கேள்வி கேட்கறான், அதுக்கு நின்று பதில் சொல்லணும்ல. பதில் சொல்ல திராணி இல்லைன்னா ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு எதுக்கு? ஆட்சி அதிகாரத்தை விட்டு கீழே இறங்குங்க. யாரு பதில் சொல்றதுக்கு திராணி இருக்கோ, யார் உண்மையிலுமே செயல்பாடுல இருக்காங்களோ அவங்க அதிகாரத்துக்கு வரட்டும். அப்படி மக்களை ஏமாத்துறாங்க, மக்கள் உஷாரா இருங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்திருக்கு. இந்த மீட்பு பணியில் ஈடுபடுவதற்காக, பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்காக தன்னார்வலர்களுக்கு வந்து பெரும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த தன்னார்வலர்கள் வருகிறாங்க அப்படின்னாலே அரசால முடியல, அரசு வந்து அவங்களால கையாளாதனத்தை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தன்னார்வலர்கள் உடனடியா மீட்பு பணிக்காக உங்களை நீங்க ஈடுபடுத்திக்கங்க. நாளைக்கு நாங்களும் Chennai போறோம். எல்லோருமே அங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கான வேலையை ஆக்கப்பூர்வமா செய்யும். சும்மா வீடியோ போட்டோம் அப்படி பேசணும் போனோம்னு இல்லாம எல்லோரும் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்கணும். அது நம்மளுடைய தலையாய கடமை. அந்த கடமையில எல்லோரும் உங்களுடைய பங்கை ஆற்றுவீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த காணொலியில கீழே தெரிகிற அந்த எண்ணுக்கு வந்து யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கோங்க, இப்ப மீட்பு பணி உடனடியாக தேவைப்படக்கூடியவங்க அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கான உதவி உங்களை தேடி வரும். இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மீட்பு பணியை வந்து விரைவுபடுத்துவதற்காக தன்னார்வலர்கள் தானா முன்வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? அரசால முடியல, அரசு தன்னுடைய கையாளத்தனத்தை வந்து வெளிப்படுத்திட்டாங்க. இப்ப தன்னார்வலர்கள் தேவைப்படுறாங்க. ஏற்கனவே இஸ்லாமிய உறவுகளும் யாரையெல்லாம் இந்த நாட்டில் வந்து தீவிரவாதின்னு சொன்னாங்களோ அவங்க ஏற்கனவே களத்தில் இறங்கி உணவுப் பொட்டலங்கள் வழங்குவது, மீட்பு பணியில ஈடுபடுவது, அந்த வேலையில தொடர்ச்சியாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு நிறைய தன்னார்வலர்கள் தேவைப்படுறாங்க. ஏன்னா களம் வந்து இவங்க சொல்ற மாதிரி, இந்த மீடியாக்கள் சொல்றது போலவோ அல்லது ஆளுங்கட்சி சொல்றது போலவோ நிலைமை அந்த அளவுக்கு இல்லை. நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, பாதிப்புகள் அதிகமா இருக்குன்னு செய்தி தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. யாருக்கேனும் உடனடியா தேவைப்படுது, உதவிகள் தேவைப்படுது அப்படின்னா கீழே தெரியுற அந்த எண்ணுக்கு உடனடியாக அழைப்பு கொடுங்க. மற்றவர்கள் தன்னார்வலர்கள் திரண்டு வாங்க. Chennai யில பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களை மீட்பது நம்மளுடைய தலையாய கடமை. அந்த கடமையில ஒவ்வொருவரும் கைகோர்க்கணும். கட்டாயம் நாம் எல்லோரும் சேர்ந்து அவர்களை மீட்டெடுப்போம்.